கடவுள் வழிபாடு ஒரு பகுதினா கடவுளுடைய பிரதிநிதிகள் தான் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள்.
ம். ம். ம்.
அப்ப அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
அவர்கள் காலமான பிறகு இந்த தர்ப்பணாதிகள் கண்டிப்பாக செய்யத்தான் வேண்டும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லை.
செய்யதான் வேணும்.
நான் காசிக்கு போயிட்டேன், நான் ஒரு தடவை பண்ணிட்டேன், யாரோ சொன்னாங்க காசியில போய் பண்ணா வேண்டாம்னு சொன்னான்னா அது உங்களுடைய சோம்பல்தனத்துடைய வெளிப்பாடு.
ம்.
தங்கத்தை வந்து நான் அலுமினியம் சொல்றேன், தூக்கி போடணும்னா போடுவீங்களா?
அது எப்படி முடியும்? ம், ம், ம்.
ஏன் நான் அலுமினியம் சொல்றேன்,
அது தங்கம் தானே எனக்கு தெரியும்ல.
அது மாதிரி இந்த தர்ப்பணத்தை புடிச்சுக்கோங்க.
ஓகே.
தர்ப்பணமோ இதோ இந்த பூஜைகள்னா மற்றவர்கள் உங்ககிட்ட இருந்து இருக்கிற பொருளை வாங்குறதுக்கு அலுமினியம் சொல்லி தூக்கி போட வைக்கிறா, நீங்க விட்டுடக்கூடாது.
ஆ. ஓ! Okay, okay.
பூஜைகளும் ஸ்ரத்தையா பண்ணணும், அதே மாதிரி தர்ப்பணமும் விட்டுடக்கூடாது.
ம். ம், ம்.
நிறைய இடங்களை கேட்பாங்க. நான் அதனால இந்த டவுட், நான் நிறைய இடங்கள் நான் போகும்போது நான் போய் பண்ண ஒரு தடவை பண்ணா போதும்னாங்க.
ம்.
அது கடவுள் எப்படி நம்ம குழந்தை தாயார் எப்படி நமக்கு ஒரு தடவை சாப்பாடு கொடுத்துட்டு விட்டுட்டாளா?
ம். இல்லையே!
இல்லையே. அப்ப வந்து இது வந்து நம்ம தர்ப்பணாதிகள் செய்ய வேண்டியது நம்ம சரீரம் இருக்கிற வரைக்கும் செய்யணுங்க.
இல்ல. செய்யணும்.
சார்த்தமானாலும் சரி, தர்ப்பணமானாலும் சரி, இந்த அமாவாசை தர்ப்பணமாக இருக்கட்டும், மாசப்பிறப்பு தர்ப்பணமாக இருக்கட்டும், ஆலய பட்ச தர்ப்பணம், நம்ம சரீரம் ஒத்துழைக்கிற வரைக்கும் பண்ணணுங்க.
ம். ம். ம்.